கர்த்தருடைய வார்த்தை கொடுத்ததாக தேவன் எனக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். பெரிய ஒரு கிருபை அவருடைய வார்த்தையை கொடுக்க கர்த்தர் எனக்கு ஆண்டவருடைய பெரிய கிருபை தந்ததுக்காக தேவனுக்கு நான் நன்றி சொல்கிறேன். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். என் அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே பேசும் நீங்கள் நல்ல பிதாவின் ஆவியான சொன்னீரப்பா. எங்கள் வாய் திறந்து நீர் பேசுவீராக நாங்கள் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்துகிறோம், வெறுமையாக்குறோம். ஆண்டவரே, இந்த வார்த்தைக்கு விரோதமாக என்னுடைய நிமிஷத்தை அழிக்கப்படட்டும், பிசாசுகளை அழிக்கப்படட்டும், பொல்லாத மனுஷர்களெல்லாம் கட்டி ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா. கர்த்தருடைய ஆவியின் அடி மறைச்சு வெளிப்படுங்கப்பா. ஸ்தோத்திரப்பா. கர்த்தருடைய ஆவியானுடைய ஆளுகைகளை ஒப்பு கொடுக்குறையா. பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யுங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துறியா அப்பா. உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துறப்பா. கர்த்தாவே ஸ்தோத்திரப்பா. நீர் பேசும் ஆண்டவரை நாங்கள் கேட்கிறோம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். உம் வசனம் தியானிக்கையில் இதயமதில் ஆறுதலே, காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். காரிருளில் நடக்கையிலே தீபமாக வழி நடத்தும். திருக்கரத்தால் தாங்கி என்னை திரு சித்தம் போல் நடத்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. குயவன் கையில் களிமண் நான் அனுதினமே வணைந்திடுமே. ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரப்பா. சங்கீதம் 55ஆம் சங்கீதம் 22ஆம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் அப்படின்ற வசனத்தில் நம்ம பார்க்குறோம். நம்ம பாரங்கள் எவ்வளவோ பாரங்கள் இருக்கும். நமக்கு வந்து பாரம் இல்லைன்னு சொல்லி யாரும் சொல்ல முடியாது. இந்த நாளைகளே பாரங்கள் எப்போ எந்த பாரம் நம்மளை அமர்த்துதுன்னு நமக்கு தெரியாது. அது நம்மளுடைய நம்ம கூட இருக்கிற மக்கள் மூலியமாக கூட நமக்கு பிரச்சனை வரலாம். பக்கத்து வீட்டில் கூட அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க கூட நமக்கு பிரச்சனை வரலாம். எந்த நேரம் எந்த இடத்துல இருந்து பிசாசு அம்பை வீசுவான்னு தெரியாது. ஆனாலும் நமக்கு என்ன பாரம் இருந்தாலும் ஏசப்பா பாதத்தில் வச்சிடணும். நம்ம அதை தூக்கி சுமக்கக்கூடாது. ஆண் கர்த்தரின் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை என்ன செய்வாரோ ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோது என்ன செய்வார் தள்ளாட விட்டார் அப்படின்னு வசனம். நான் எவ்வளோ பெரிய ஒரு பாரமாக இருந்தாலும் நம்ம தள்ளாடி போகிறது கிடையாது. அதான் தாவீது ராஜா சொன்னார், கர்த்தர் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறார், அவர் என் வலது பரிசத்தில் இருக்கிறபடினால் நான் அசைக்கப்படுவது இல்லைன்னு சொன்னார். அவருக்கு தாவீது ராஜாவுக்கு வந்த பிரச்சனைகளும் போராட்டங்களையும் பார்த்தா சவுல் மூலிமா பயங்கர பிரச்சனைகள், பயங்கர பிரச்சனை. அவன் வந்து ஒரு அவனுக்கு வந்து சவுலுக்கு வந்து அவன் தீமை செஞ்சதே கிடையாது, தீமை செஞ்சதே கிடையாது. அவன் சவுலுக்கு வந்து நன்மை தான் செஞ்சாங்க. தாவீது வந்து நன்மை தான் செஞ்சார். ஒரு அவர் இருக்கிற அந்த யுத்த காலத்துக்கு போயிருக்கும்போது கூட அவர் வந்து அங்கே நினச்சுவாங்கட்டா பெலிஸ்தன் அவன் பேர் என்ன, கோலியாத்து. கோலியாத்து வந்து நின்றுக்கிட்டு நினச்சா 40 நாளும் நினச்சிமா பயம் காட்டிக்கிட்டே இருப்பான். இவங்க யுத்த சேனைகள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனாலும் சவுல் என்ன செய்யலை, அந்த யுத்தத்துக்குள்ளே போகலை. அவனை அந்த உருவத்தை பார்க்கும்போது, கையில் இருக்க பட்டயத்தை பார்க்கும்போது அந்த உருவத்தை பார்த்து என்ன செய்யலை, அந்த இடத்துக்குள்ளே அவன் போகலை. அப்படி இருந்து அவன் டெய்லி காலையிலையும் சாயங்காலம், காலையிலையும் சாயங்காலம் வந்து என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தான், மிரட்டிக்கிட்டே தான் இருந்தான். யாருங்க எங்க எனக்கு முன்னால் வந்து நில்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ரொம்ப மிரட்டிக்கிட்டு இருந்தான். ஆனாலும் என்ன செய்யலைன்னு கேட்டால் அவங்க போகலை. திடீர்னு அங்கே இந்த யுத்தத்தில் வந்து சகோதரன் தாவீதுக்கு அண்ணமார் அங்கே அந்த யுத்தத்தில் இருந்தாங்க. அவங்கள வந்து பார்க்குறதுக்காக என்ன செஞ்சிருந்தான், தாவீது வந்திருந்தாரு. அங்கே வந்து அவங்களெல்லாம் பார்க்குறாங்க. அவங்க வந்து சின்ன பையனாக தெரியுது. அந்த இடத்துல சின்ன பையனாக இருக்கும்போது அங்கே என்ன செய்ய முடியல, அதை பார்க்குறான். அவன் வந்து அந்த மலை மேலே வந்து நின்றுக்கிட்டு அந்த வாளை வச்சுக்கிட்டு அவன் நிற்கிறதும் அவன் உருவமும் பயங்கரமாக இருக்குது. அதை பார்த்துட்டு இவனுக்கு என்ன செய்யுங்கட்டா கொஞ்சம் பயம். இவனும் அப்படியே நிற்கிறான். அந்த இடத்துல வந்து என்ன செய்கிறான்னு கேட்டால், அது 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம்னு நினைக்கிறேன். 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரத்தில் அவன் வந்து அந்த ஈட்டியை வச்சுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் என்ன செஞ்சுக்கிட்டு தான் பயம் காட்டிக்கிட்டே இருந்தான். பயம் காட்டிக்கிட்டே இருக்கும்போது அவன் என்ன செய்கிறான், அந்த யுத்தத்துக்கு நான் போய் அவனை என்ன செய்கிறேன், கொன்று சாய்க்கிறேன்னு சொல்லி வருவான். வரும்போது சொல்லுவான் அந்த 35ஆம் வசனத்தில் 1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 35 நான் வாசிக்கிறேன். நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். எதை, கரடியும் சிங்கத்தையும். அவன் கேட்குறான் அந்த இடத்துல 33ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா, 32 பார்த்தீங்கன்னா, தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவேன் என்றான். இப்போ பெலிஸ்தனோடு நான் என்ன செய்கிறேன், யுத்தம் பண்ணுறேன், யாரும் இங்கே எதையும் செய்யுங்க, கலங்காதீங்க. அவங்க அவ்வளோ ஒரு பெரிய யுத்தத்தில் நிற்கிறவங்க, அவங்க டம்மு ஜம்முன்னு ஆட்கள் ரொம்ப வளர்த்தியாக இருப்பாங்க, நல்ல இதாக இருப்பாங்க, வாட்டச்சட்டமாக இருப்பாங்க.
அப்படிப்பட்ட ஒரு மக்களுக்கு மத்தியில், அந்த சவுல் ராஜாவுக்கு மத்தியில் யுத்தத்தில் எல்லாரும் நல்லா பழக்குறவங்க மத்தியில் இந்த தாவீது போய் சொல்கிறான், நீங்கள் இதை குறித்து நீங்கள் என்ன செய்யுங்க, கலங்காதீங்க அப்படிங்காங்க. அதே மாதிரி எந்த ஒரு சூழ்நிலையும் நீங்கள் கலங்காதீங்க. ஏசப்பா பிள்ளைங்களுக்கு கலக்கத்தை உண்டு பண்ணுகிறதுக்கு தான் பிசாசு எந்த நேரமும் நமக்கு என்ன செஞ்சுட்டு இருப்பான், அவனுடைய அந்த நம்ம கலங்கிடணும், நம்ம மனசு கஷ்டப்பட்டுடணும், நம்ம மனசு வேதனைப்படணும், அதான் அவனுடைய குறிக்கோள். அதனால் நீங்கள் எதையும் குறித்து நீங்கள் என்ன செய்யாதீங்க, கலங்காதீங்க. இந்த 32 வசனத்தில் யுத்தம் நான் இந்த பெலிஸ்தனோடு யுத்தம் பண்ணுவேன் என்றான். 33 வசனத்தில் போட்டிருக்கு. அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோட எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க சவுல் சொல்கிறான் தாவீதை பார்த்து. அப்போ சொல்லி தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும்போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையிலிருந்து ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் என்ன செஞ்சேன், அதை அடித்து அதை வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதை தாடியை பிடித்து அடித்து கொன்று போட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த தாவீது சின்ன பையனாக இருந்தாலும் அந்த ஒரு வைராக்கியமான ஒரு காரியத்தை அவன் சொல்கிறான். நான் இதுக்கெல்லாம் பயப்படவே மாட்டேன். ஒரு சிங்கம் வந்துச்சு, எங்கள் ஆடு தொழுவத்தில் இருந்த ஆடுகளை தூக்கிட்டு போச்சு, நான் வந்து ஒரே அடியை அடித்து அதை என்ன செஞ்சேன், கொன்று போட்டு ஆட்டை மீட்டெடுத்தேன் அப்படின்லாம் சொல்கிறான். இதுக்கெல்லாம் நான் பயப்படவே மாட்டேன்னு. ஏன்டா அவன் ரொம்ப ஆண்டவருக்குள்ளாக ரொம்ப நெருக்கமாக இருந்த மனிதன் தாவீது வந்து. அவன் எப்பவும் ஆண்டவரை பாடல் படிச்சுக்கிட்டே தான் இருப்பான். அந்த சங்கீதம் 150 வரைக்கும் இருக்குது, 1லேருந்து 50 150 வரைக்கும். அதில் 1 2 தான் வேற ஒருத்தவங்க எழுதினாங்க போட்டிருக்கோம். அப்போ தாவீது எழுதுன நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப விசுவாசத்தை நம்மளுக்கு தூக்கி விடுற மாதிரி இருக்கும். வசனத்தை குறிச்சா இருந்தாலும் சரிதான், ஜெபத்தை குறிச்சிருந்தாலும் சரிதான், விசுவாசமான வார்த்தைகளை குறிச்சிருந்தாலும் சரிதான், ஏழை மக்களுக்கு உதவி செய்கிறத குறிச்சாலும் சரிதான், கர்த்தர் நம்மளை உயர்த்துவாருங்கிறது ஒரு பெரிய விசுவாசமான காரியங்கள் எல்லாம் அவர் சொல்லியிருப்பார் தாவீது இது சங்கீதத்தில். அதனால் நீ ஒரு கிறிஸ்தவன் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்லாம் சொல்லுவார். ஒரு சங்கீதம் 1ல் ஒரு கிறிஸ்தவன் வந்து எப்படி இருக்கும், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடக்காத, பாவிகளுடைய வழியில் நில்லாத, பரியாசக்காரர் உட்காராத, கர்த்தருடைய வேதத்தில் நீ பிரியமா இரு, இரவு நீ வேதத்தை நினைச்சி தியானி, அது மேலே நீ பிரியமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். அப்புறம் கொஞ்சம் அவன் நீர்க்கால்கள் ஓரமாக நடப்பட்ட மரத்தை போல இருப்பான் அப்படின்னு அப்படி சொல்லிப்பார். அந்த வேதத்தில் பிரியமாக இருந்தால் அப்படிலாம் இருக்கும். அதனால் கர்த்தருடைய கண்கள் நீதிமான் மேல் நோக்கமாக இருக்குது, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்துரு, அவர் நீ உன் வழியெல்லாம் நீ அவரையே நினைத்துக்கொள்ளு அப்படின்னு, நீ நன்மை செய், கர்த்தரை நினச்சி நன்மை செய்யு அப்படின்னு அப்படி நிறைய ஆலோசனைகளை தாவீது நினச்சி சொல்லியிருப்பார். சொல்லி அவங்களுக்கு நிறைய காரியங்கள் அட்வைஸ், அவனுக்கு வந்து நிறைய ஆலோசனைகளை கர்த்தர் சொல்லி அவர் தாவீது சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கும்போது இப்படி இந்த ஒரு சூழ்நிலை வரும்போது அவன் வந்து எல்லாத்தையும் பயமுறுத்துறான். இவனுக்கு அது கஷ்டமாக தெரியுது. நம்ம கர்த்தருடைய பிள்ளைகளை வந்து இவன் இப்படி மிரட்டிக்கிட்டு இருக்கிறான், இவங்க என்ன இப்படி பயந்துக்கிட்டே இருக்கிறாங்கன்னு சொல்லி அவன் துணிச்சலாக வந்து என்ன செஞ்சுட்டான், அந்த களத்தை வந்து இறங்குறான்.
இறங்கும் போது அவங்க என்ன செய்றாங்க, அந்த 37 வசனத்தை அதை தொடர்ந்து போய் அதை அடித்து என்ன செஞ்சேன், அதன் வாயிலிருந்து தப்புவித்தேன் அப்படின்னு அந்த ஆட்டுக்குட்டி பற்றி சொல்கிறான். 36ல் அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன், விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் அவைகளில் ஒன்று போல் இருப்பான். அவன் ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்தித்தானே, ஜீவனுடைய தேவனுடைய சேனைகளை போய் நிந்திக்கிறானே அப்படின்னு தாவீதுக்கு ரொம்ப கலக்கமாயிட்டு, ஆண்டவரை போய் இவன் நிந்திக்கிறானே அப்படின்னா அவனுக்கு வந்து ஒரு பயங்கரமான ஒரு மனசு கஷ்டம் பாதிப்பு வந்தது. அதனால் அந்த பாதிப்பு அவனை துணிச்சலாக நிற்க வச்சது அந்த இடத்துல வந்து. பின்னும் 37ல் பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும் கரடியின் கைக்கும் தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தனுடைய கைக்கும் தப்புவிப்பார் என்றான். அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, கர்த்தர் உன்னுடனே இருப்பாராக போ அப்படிங்கிறாரு. அப்போ இவங்களும் புறப்பட்டு இவங்க என்ன செய்றாங்க, அங்கே போகிறாங்க. சவுல் தாவீதுக்கு தன் வஸ்திரங்களை உடுத்துவித்து வெண்கலமான ஒரு சீராவை அவன் தலையின் மேல் போட்டு வைத்தான். அது எல்லாத்தையும் போடுறாங்க. ஆனால் வந்து தாவீது வந்து அதை விரும்பலை. எங்களை போட்டோன்னு தூக்கி நடக்கவே அவனுக்கு அது முடியலை. அவ்வளோத்தையும் கலத்தி வச்சுட்டான். கலத்தி வச்சுட்டு அவன் எப்பவும் இருக்கிற மாதிரி தான். அவன் எப்பவும் கையில் கூழாங்கல்லை கையில் பிறக்கி வச்சுட்டு கவட்டி வச்சுக்கிட்டு அந்த இது அந்த இதை எடுத்து வாசிச்சுக்கிட்டே அவன் இருப்பான். வாசிச்சுட்டு பாட்டை படிச்சுக்கிட்டே அந்த ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டே இருப்பான். அதனால் அந்த ஆடுகள் மேய்க்கிற இடத்துல ஏதாவது வந்துச்சுன்னா கவட்டி வச்சு கல் அடிக்கிறதுக்கு தான் அந்த கல்லெல்லாம் பிறக்கி வச்சுருப்பான். அதனால் என்ன செய்வான்டா, இப்படிலாம் இவெல்லாம் எனக்கு ஒரு மேட்டரே கிடையாது, இவெல்லாம் ஒரு மனிதே கிடையாது, நான் இவனை அடித்து வீழ்த்துவேன் அப்படின்னு அந்த ஒரு தைரியத்தில் இருந்தான். ஆண்டவர் மேலே அவ்வளோ தைரியம், ஆண்டவர் மேலே விசுவாசம், ஆண்டவரை நல்லா பிடிச்சிக்கிட்டான். அதனால என்னங்கிட்ட அவன் சொல்கிறான், அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடையும், அவங்க வெட்கப்பட்டு போனதில்லை அப்படிங்கிறான். அப்போ அவரை அவனே அதை கரெக்டாக அறிஞ்சிருக்கான். அவரை நான் நோக்கி பார்த்துருக்கிறேன், என் முகம் வெட்கப்பட்டு போகாது அப்படிங்கிறது தான் தாவீதோடைய குறிக்கோள். அந்த இடத்துக்குள்ள வாரான் கூட்டம், அவங்க எதிர்த்தாக்குல மலைக்கு மேலே அங்கே நிறைய சேனைகளை நிற்காங்க. இவங்க இங்கே இருக்கிறாங்க, பயந்து பயந்து இதில் போகவே மாட்டேங்காங்க. 40 நாள் வந்து மிரட்டுறான், காலையிலையும் சாயங்காலம் வந்து மிரட்டிக்கிட்டு இருக்கான். அதனால் தாவீதுக்கு வந்து ஏசப்பா முன் வச்சு நடந்ததுனால அவனுக்குள்ள ஒரு பெரிய தைரியத்தை ஆண்டவர் கொடுத்துருந்தார். நம்மளுக்கு வசனம் கூட இருக்கல, சிங்கத்தை போல தைரியத்தை கர்த்தர் கொடுப்பார், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை ஆண்டவர் கொடுப்பார், மான்கால்களை போல நல்ல நடக்கையும் ஓடையும் ஆண்டவர் நினைச்சவர் பலன் தருவார். அப்படிப்பட்ட பலத்தை என்ன செஞ்சதான் வாங்கிட்டான். ஆண்டவர்கிட்ட எல்லாத்தையும் வாங்குறான். ஆண்டவரே நான் அந்த இடத்துக்குள்ள போகிறேன், வாங்கப்பா, யுத்தத்தை பண்ணும் ஆண்டவரே. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் சும்மா இருங்க, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன்பார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கன்னு இருக்கிறாரு. ஆபத்து காலத்தை என்னை நோக்கி கூப்பிட்டு நான் உன்னை விடுவிப்பேன் இருக்காரு. அப்போ இவ்வளோ வசனம் எடுத்து போட்டது யாரு? தாவீது ராஜா தான். அப்போ அந்த சூழ்நிலை வரும்போது கோலியாத்தை பார்க்கும்போது, ஆண்டவரே நான் அந்த முன்னால் அங்கே போகிறேன், நீங்கள் முன்னால் வாங்கன்னு சொல்லியிருப்பான். சொல்லியிருப்பானா சொல்லியிருக்க மாட்டேன், நான் சொல்லியிருப்பேன். அதனால் நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிறீங்க. எந்த சூழ்நிலையும் இந்த தாவீதை நீங்கள் என்ன செய்யுங்க, பிடிச்சிக்கோங்க. தாவீது என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வச்சு நீங்கள் தாவீது செய்ததை நீங்கள் என்ன செய்யணும். அப்போ தாவீது பண்ண ஆண்டவரை முன்னால் வச்சு அவன் நடந்து எதுக்குமே அவன் பயப்படலை, எதுக்குமே பயப்படலை. தாவீதை வந்து மற்றவங்க வந்து வேதனை தான் படுத்தாங்க. மாமனார், சொந்த மாமனார், மனைவியை கட்டி மகளை கட்டி கொடுத்த ஒரு மாமனார் சவுல், அவன் நிமித்தம் அவனுக்கு துன்பம் வந்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ஆனாலும் அவன் வந்து அவனை மேலும் மேலும் நெருக்கிட்டு தான் இருந்தான். இந்த யுத்தம் பண்ண பிறகு தான் திரும்ப கல்யாணம் முடித்தான். ஆனாலும் அவன் பயங்கரமான யுத்தம். அந்த யுத்தத்துக்கு போகிறதுக்கு முன்னால் காட்டுக்குள்ளே தான் அந்த இதுக்குள்ளே மேய்ச்சிக்கிட்டே அலைஞ்சான், ஆடுகளை மேய்ச்சிக்கிட்டு அங்கே தங்கிட்டு தான் இருந்தான். அப்போது கரடி வருது, அங்கே சிங்கம் வருதுன்னா அப்போது சரியான மிருகங்கள் நடமாடுற ஒரு காடாக தான் இருக்கணும். அப்படி இடத்துல அந்த மகனை விட்டுட்டு அங்கே என்ன செஞ்சிருந்தாங்க, வேறு பெரிய மூத்தவங்களெல்லாம் என்ன செஞ்சாங்க, அங்கே இருக்காங்க. இது கடைசி பையன், இந்த பையனை அப்படி வந்து என்ன செஞ்சுட்டாங்க, ஆடு மேய்க்கிறதுக்கு விட்டாங்க. அப்போ அவங்க கூட என்ன செஞ்சுட்டாங்க, அந்த பையனை வந்து அது ஒரு அற்பமாக தான் எண்ணியிருந்தாங்க குடும்பத்தில் கூட. அப்படி அவங்க அற்பமாக எண்ணும்போது தான் காட்டுக்குள்ளே கூட நம்ம இருந்துக்கிடலாம் அப்படின்ட்டு ஆண்டவரை முன் வச்சு அவன் நடந்தான். அதனால் நீங்களும் எந்த சூழ்நிலையும் நீங்கள் ஆண்டவரை முன் வச்சு நடங்க. எந்த ஒரு மனிதர்களையும் நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்பக்கூடாது. எந்த எண்ணம் இல்லாமல் திட்டுவான் தான் செய்வாங்க, நம்மளை திட்ட தான் செய்வான். பிசாசு தானே உலகத்தில் இருக்கான், உலகத்தின் அதிபதி பிசாசு. ஆனால் ஆண்டவர் வந்து சிலுவையில் ஜெயத்தை எடுத்திருக்கிறாரு, அந்த அதிகாரம் நமக்கு கொடுத்துருக்கிறாரு. ஆனாலும் அந்த பிசாசின் பிடியில் கிடக்கிற மக்களை நம்ம மீட்டு எடுக்கிறதுக்கு ஆண்டவர்கிட்ட பலன் கட்டு, ஆண்டவர்கிட்ட அந்த ஆண்டவர் இந்த ஆத்துமாக்களை தாருன்னு கேட்டு ஆண்டவர் கரெக்டாக தருவார். அதான் வேதம் கூறுகிறதே, பலவானை கட்டினால் வழியே பலவான் கொள்ளையடித்து உடமையிலே சுதந்திரித்துக் கொள்ள முடியாது. இந்த கோலியாத்தை குறித்து என்ன செஞ்சுச்சு, பயம் அந்த மக்களுக்கு இருந்துச்சு. ஆனால் தாவீதுக்கு அந்த பயம் இல்லை. ஏன் பயம் இல்லை? ஆண்டவருக்கு பயந்து நடக்கிறான். ஆண்டவருக்கு பயப்படுறதுனால மனுஷனை கண்டு அவன் என்ன செய்ய மாட்டான், பயப்படவே மாட்டான். மனுஷங்க வந்து சுற்றி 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 அவங்கள குறை சொல்லிக்கிட்டே தான் அலைவாங்க. ஆண்டவர்களை எழும்ப விட மாட்டாங்க. அதனால இந்த பிசாசு என்ன செய்ய நம்மளை குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பான். அதனால நம்ம அதை பெருசாக எடுக்க வேண்டியதில்லை. நம்ம சொல்ல பேச வேண்டியதில்லை, ஆண்டவர்கிட்ட பேசிக்கணும். ஏன்னா இப்படி மனிதர்கள் இப்படிலாம் செய்கிறாங்கன்னு சொல்லி இதுக்கு நியாயம் நம்ம பேசிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய சமாதானம் தான் கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் ரொம்ப ஞானமாக நடந்துக்கோங்க. ஆண்டவருக்கு பிரியமானது மாத்திரம் நீங்கள் நினச்சிங்க செய்யுங்க. ஆண்டவருக்கு பிரியமான காரியத்தை மாத்திரம் நீங்கள் நினச்சிங்க செய்யுங்க. ஆண்டவரை பிரியப்படுத்துங்க. மனுஷங்களை பிரியப்படுத்தவே முடியாது. நம்ம மனுஷங்களை பிரியப்படுத்தவே முடியாது. எந்த மனுஷங்களையும் பிரியப்படுத்த கடைசி வரைக்கும் மனுஷனை பிரியப்படுத்திக்கிட்டு இருந்தா ஏசப்பாவை பிரியப்படுத்த முடியாது. அந்த பிசாசு வந்து அந்த மனிதர்களை தான் முக்கியமாக வச்சுக்கிட்டு அவங்கள உயர்த்துறதுக்கும் அவங்கள கனப்படுத்துறதுக்கு அப்படி ஏதாவது சொல்லி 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 ஆண்டவர் விட்டு நம்மளை வெளியே கொண்டு வர்றதுக்கு தான் பிசாசு போடுற திட்டம்லாம் எல்லாமே. அதனால் எந்த இடத்துலையும் நீங்கள் உங்கள் சமாதானத்தை மட்டும் நீங்கள் என்ன செஞ்சிடாதீங்க, நீங்கள் குலைச்சிடாதீங்க. சமாதானத்தை மட்டும் நீங்கள் கெடுத்துறாதீங்க. நீங்கள் போகிற காரியத்தில் ஆண்டவருக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுங்க. அப்படி உங்களுக்கு விரோதமான காரியங்கள் செயல்படுறாங்கன்னா ஏசப்பட சொல்லிடுங்க, அவர் பார்த்துக்கிடுவார். ஏசப்பட இங்கே சொல்ல, நம்மளுக்கு வந்து ஏசப்பா தான் நியாயாதிபதி. நம்மளுக்கு வந்து ஏசப்பா இருக்கிறாங்க.
அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு நம்ம பாட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். சரியா? அதனால எதையும் பற்றி கவலைப்படாதீங்க. அந்த கோலியாத்தை பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு பிரச்சனை பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் இந்த தாவீது பயப்படலை. ஏன் பயப்படலைன்னா ஆண்டவருக்கு பயப்படுறவர் இவர். ஆண்டவருக்கு பயப்படுறதுனால எந்த கோலியாத்தை பார்த்து அவன் பயப்பட மாட்டான். அவன் என்ன செய்றான், ஈட்டியை தூக்கிட்டு வாரான். அவன் பயங்கரமானது. அவன் சின்ன பையனாக இருக்கான் தாவீது. ஆனால் அப்படி ஒரு பிரச்சனையில் வரும்போது கூட என்ன செய்றான் அவன், இங்கே வேதம் கூறுகிறது, பெலிஸ்தன் தன் 42 வசனத்தில் பெலிஸ்தன் தன் சுற்றி பார்த்து தாவீதை கண்டு அவன் இளைஞனும் சௌந்தரியமான ரூபமுள்ள சிவந்த மேனியுமாய் இருந்தபடினால் அவனை அசட்டை பண்ணினான். அவன் வந்து சிவப்பாக அழகாக இருக்கிறான், சின்ன பையன். அதனால அந்த கோலியாத்து நினைக்கிறேன் அவனை பார்த்துட்டு அசட்டை பண்ணுறான். அசட்டை பண்ணாலும் அவன் என்ன செய்யலன்ட்டு அவன் எடுத்த முயற்சியில் கரெக்டாக இருந்தான். தாவீது வந்து அந்த எடுத்த முயற்சியில் கரெக்டாக அவன் யாரும் அசட்டை பண்ணிட்டு போட்டுன்ட்டு ஆண்டவர் மாத்திரம் முன்னால் வச்சுட்டு அவன் என்ன செய்றான், முன்னால் நெருங்கி வாரான். பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, நீ தடியங்களோடு என்னிடத்தில் வர நான் நாயா சொல்லி அவன் தன் தேவர்களை கொண்டு தாவீதை சபித்தான். அந்த கோலியாத் வந்து தாவீதை வந்து என்ன செய்றான், சபிக்கிறான். அதுவும் சபிக்கிறான். அது வந்து அவன் என்ன செய்யல, அதெல்லாம் பார்க்கவே இல்லை. நீ என்னத்தெல்லாம் பண்ணு, இன்னைக்கு உன் தலை என் கையில் அப்படின்னு முடிவை பண்ணிட்டான். இன்னைக்கு பாருடா என்ன நடக்குன்னு பாருடான்னு. ஏன்ட்டு ஆண்டவருடைய செயல் பூரா அவனுக்கு நல்லா தெரியும். அதனால் நீங்கள் வந்து எதுங்க, ஆண்டவர் வந்து பராக்கிரமசாலி, நம்மளோடு கூட இருக்கிறார். அவரோ கர்த்தரும் பயங்கரமான பராக்கிரமசாலியை நான் என்னோடு இருக்கிறான்னு சொல்லி எரேமியாவில் நம்ம பார்க்குறோம். அதனால் அவர் வந்து நம்ம கூட பயங்கரமான பராக்கிரமசாலி இருக்கிறதுனால நீங்கள் தளர்ந்து போகாதீங்க. நீங்கள் ஆண்டவருக்கு உண்மையாக இருந்தீங்கன்னா மனுஷங்களை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னும் சோதனை வரும். நம்ம வந்து ஆண்டவருக்கு உண்மையாக நடந்தால் பிசாசு வந்து ஏதாவது ஒரு சோதனை விட்டுக்கிட்டு தான் இருப்பான். அதனால சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் தான் போட்டிருக்கு. கர்த்தருடைய அன்பு நமக்குள்ளே இருக்குமானால் அதை சகித்து கொள்றதுக்குள்ள பலனையும் கர்த்தர் நமக்கு தருவார். அதனால நீங்கள் இந்த தாவீது சபு அவன் என்ன செஞ்சான், கோலியாத்து என்ன செஞ்சான், அற்பமா என்றான், அசட்டை பண்ணுறான், அவன் சபிக்கிறான். தாவீது சபித்தான். 44 வசனம் பார்த்தீங்கன்னா, பின்னும் வந்து பெலிஸ்தன் தாவீதை பார்த்து, என்னிடத்தில் வா, நான் உன் மாம்சத்தை ஆகாயத்து பறவைகளுக்கும் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன் என்றான். அதற்கு தாவீது பெலிஸ்தனை நோக்கி, நீ பட்டயத்தோடும் ஈட்டியோடும் கேடகத்தோடும் என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்திக்கிற இஸ்ரவேலுடைய இராணுவங்களின் தேவனாகிய சேனைகளின் உடைய கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்துக்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. எதிர்த்து வராங்க. அவன் அங்கேருந்து இறங்கி வரான், இங்கேருந்து போகிறாங்க. பெரிய படைகள் சுற்றிலும் படை, அவன் படை இருக்குது, சவுலோட படைகளும் இருக்குது. ஆனாலும் அந்த களத்துக்குள்ளே அந்த தாவீது மட்டும் இறங்கி என்ன செய்றான், போகிறான். வாடா நீனும் வா நானும் வரேன், பார்ப்போம் இன்னைக்கு யாரு நீயா நானான்னு பார்ப்போம் அப்படின்னு வந்து இறங்குறான். அந்த 46 வசனத்தில் போட்டிருக்கு, இன்றைய தினம் கர்த்தர் உன்னை என் கையிலே ஒப்பு கொடுப்பார், நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன். அதனால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டு என்று பூலோகத்தார் எல்லாரும் அறிந்து கொள்வார்கள். பாருங்க, இந்த பிரச்சனைகளில் அவர் சொல்றாரு, இன்னைக்கு ஒரு தேவன் உண்டுங்கிறது பூலோகத்தில் இருக்கிற எல்லாரும் அறிந்து கொள்ள முடியாது. கர்த்தர் இந்த நாளில உன் தலையை என் கையில கொடுப்பாருன்னு சொல்லி தாவீது என்ன சொல்றாரு பாருங்க. அவனை கொண்டு கர்த்தருடைய நாமத்தை கர்த்தர் மகிமைப்படுத்தினார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் அந்த ஒரு தாவீதை கொண்டு என்ன செஞ்சார்? மகிமைப்படுத்தினார். ஒரு சின்ன பையன்தான், அவனை கொண்டு என்ன செஞ்சார்? மகிமைப்படுத்தினாரு. கர்த்தர் பட்டயத்தினாலும் ஈட்டியினாலும் ரட்சிக்கிறவர் அல்ல என்று இந்த ஜனக்கூட்டம் எல்லாம் அறிந்து கொள்ளும். யுத்தம் கர்த்தருடையது, அவர் உங்களை எங்கள் கையிலே ஒப்பு கொடுப்பார் என்றான். இன்னைக்கு ஆண்டவர் வந்து உங்களை வந்து என் கையில ஒப்பு கொடுப்பார் அப்படின்னு சொல்லி தாவீது வாரான்னு அதுக்கப்புறம் பார்ப்போம். அந்த பெலிஸ்தன் என்ன செஞ்சான்? அப்புறம் அந்த பெலிஸ்தன் தன் எழும்பி தாவீதுக்கு எதிராக கிட்டி வருகையில் தாவீது தீவிரமாய் அந்த சேனைக்குள் என்ன செஞ்சான்? அந்த பெலிஸ்தருக்குள் எதிராக ஓடினான். அவங்க வாராங்க, அவங்களுக்கு அந்த கூட்டத்துக்குள்ள ஓடுறான். தாவீது ஓடுறான், வரவன் வேகமாக போகிறான். தன் கையை அடைப்பையில் போட்டு அதிலிருந்து ஒரு கல்லை எடுத்து கவனியில வைத்து சுழற்றி பெலிஸ்தனுடைய நெற்றியிலே பட எறிந்தான். அந்த கல் அவன் நெற்றியிலே பதிந்து போனதினால் அவன் தரையிலே முகங்குப்புற என்ன செஞ்சிட்டான்? விழுந்துட்டான். அந்த கோலியாத்து என்ன செஞ்சான்? பயங்கரமான மனிதன், வளர்ந்த மனிதன், சின்ன பையன்தான். அந்த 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 கூழாங்கல்லை வச்சு அந்த அந்த கவுண்டர்னு சொல்லுவோம் நாங்கள், அங்கே என்ன சொல்லுவாங்கல்ல, அதை எடுத்து என்ன செஞ்சான்? அதை வச்சு அந்த அடித்தான். ஒரே அடி தான் தலையில் என்ன செஞ்சு நெத்தியில் பட்டார்னு பட்டு அப்படியே மூஞ்சுக்கு அப்புறம் என்ன செஞ்சுட்டான்? விழுந்துட்டான். அதை விழுந்து இவ்விதமாய் தாவீது ஒரு கவனினால் ஒரு கல்லினாலும் பெலிஸ்தனை மேற்கொண்டு அவனை மடங்கடித்து அவனை கொன்று போட்டான். தாவீதின் கையில் பட்டயம் இல்லாது இருந்தது. ஆகையால் தாவீது பெலிஸ்தன் அண்டையில் ஓடி வந்து அவன் மேல் நின்று அவன் பட்டயத்தை எடுத்து அதை அதன் உறையிலிருந்து உருவி அவனை கொன்று அதனால் அவன் தலையை வெட்டி போட்டான். அப்போது தங்கள் வீரன் செத்து போனான் என்று பெலிஸ்தர் கண்டு ஓடி போனார்கள். அப்போ கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு முன்னால் என்ன செய்ய, யாரும் என்ன செய்ய முடியாது, நிற்க முடியாது. என்ற யுத்தம் பண்ணுகிறது யாரு? கர்த்தர். கர்த்தர் முன்னால் இருந்து யுத்தம் பண்ணும்போது ஒரு எந்த பயிலும் ஆண்டவருடைய பிள்ளைகளை அற்பமாக என்ன விடவே மாட்டார். அவன் செத்த நாயின்னு சபிக்கான். ஆனாலும் அது எல்லாத்தையும் கர்த்தர் நினைக்கிறாரு. பார்த்து இறங்கி வந்து அந்த தாவீதுக்கு பெரிய ஒரு ஜெயத்தை கொடுக்குறாரு. அவன் கோலியாத்து கூட வந்தவங்க அவ்வளோ பேர் என்ன செஞ்சுட்டாங்க? பயந்து ஓடுனாங்க. அதனால தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் பயப்படுற பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. ஏசப்பாவுடைய பிள்ளைகள் நீங்கள், இந்த சேனைகள், நீங்கள் யுத்த சேனைகள். நான் தான் சொல்லுவேன், எப்பவும் கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து பெரிய சேனை கூட்டம். எதையும் பார்த்து என்ன செய்யக்கூடாது? பயப்படவே கூடாது. கர்த்தருடைய பிள்ளைகளாகி நீங்கள் அந்த இடத்துலேருந்து கர்த்தர் அவங்களை கொண்டு என்ன செஞ்சார்? தாவீதை கொண்டு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்தார். அவன் கையில் பட்டயமே இல்லை. ஆனால் பட்டயம் இல்லாது இருந்தும் அந்த அவன் மேலே கோலியாத்து மேலே ஏறி நின்று அவன் பட்டயத்தை உருவி அவன் பட்டயத்தை வச்சு அவன் கழுத்தை செஞ்சான், கட் பண்ணிட்டான். அப்படி இருந்தால் அந்த தாவீதுக்கு ஆண்டவர் பலன் கொடுத்தாரு. எதையும் பார்த்து பயப்படுறதுக்கு பயம் இல்லாமல் தைரியத்தை கொடுத்தாரு. அதனால் தைரியம் கர்த்தர்கிட்ட தான் வரும். அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் எதையும் குறித்து நினச்சிக்கூடாது, பயப்படாதீங்க. ஒரு கோழையை போல நீங்கள் இருக்காதீங்க. எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு முன்பாக இருப்பார். நீங்கள் ஆண்டவர் பயந்து நடக்கிறதா மனுஷனை பார்த்து பயப்படாதீங்க.
ஆண்டவர் நீங்கள் உண்மையாக பயந்து இருந்தீங்கன்னா எந்த மனுஷ சக்திக்கும் பயப்படக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கும் எனக்கும் முன்னால் ஏசப்பா இருக்காங்க. ஏசப்பா பார்த்துக்கிடுவாங்க. எதுனாலும் அவர் பார்த்துக்கிடுவார். ஒருவன் நீ உன்னை நிந்திச்சால் என்ன என்கிட்ட வந்துட்டா உன்கிட்ட வருது நான் சொல்லியிருக்கேன். நேற்று சொன்னேன், யோவான்ல இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அதனால் ஒருவன் உன்னை நிந்திச்சா என்கிட்ட வந்துட்டா என்ன செய்யும், உன்கிட்ட வரும். அதனால் நீ அதை பற்றி பயப்படாதன்னு இருக்கிறாரு. நீ அமைதியாக இரு, அமர்ந்திருந்து நான் கர்த்தர் என்பதை நீ அறிந்து கொள்வ, நான் என்ன செய்கிறேன் பாரு அப்படிம்பாரு. அதனால் தேவனுடைய பிள்ளைகளாகி நீங்கள் இன்னைக்கு கலக்கத்தின் மத்தியில் இருந்தாலும் சரி தான், வேதனைக்கு மத்தியில் இருந்தாலும் சரி தான், ஐயோ இந்த மனிதர்களை என்னை ரொம்ப என்னை படாப்பாடு படுத்துகிறாங்களே, எனக்கு இதுலேருந்து ஒரு விடுதலை இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி போயிருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிற தேவன் நம்மளோட கூட இருக்கிற அப்படின்னா கர்த்தர் மேல் பாரத்தை வைத்து விடு. ஆண்டவர் சமூகத்தில் வைத்துடுங்க. எப்பேர் பயமுறுத்துற மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அந்த பிரச்சனையை கர்த்தர் அழிச்சு போடுவார், ஒன்றும் இல்லாமல் ஆக்கி போட்டுருவார். அதனால் தேவனுடைய பிள்ளைகளை நீங்கள் அப்படின்ற பாக்கியத்தை ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பின் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துறேன் இசப்பா, நன்றி செலுத்துறேன் இசப்பா. நீர் நல்லவர் ஆண்டவரே, நன்றி செலுத்துறேன் இசப்பா. உங்களுடைய வார்த்தையை கொடுக்க என் தகப்பன் கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் இசப்பா. இந்த நாளிலையும் தகப்பனே தாவீது ராஜா குறித்து நீர் தகப்பனை கொடுத்த உங்களுடைய வார்த்தைக்காக நன்றி. எந்தெந்த பிள்ளைகளாம் உங்களுடைய வார்த்தைகளை கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சமாதானத்தை கொடுங்க தகப்பனே. ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளும் தகப்பனே உமக்கு பயந்து இருக்கட்டியா, உமக்கு முன்பாக உண்மை உள்ள பிள்ளைகளாக இருக்க ஜெபிக்கிறேன் தகப்பனே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த உலகத்துக்குள்ளே இருக்கிறோம், எங்களை சுற்றிலும் சூனியக்காரங்கள் இருக்காங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திர. சகுனிகள் இருக்காங்க தகப்பனே. ஆண்டவரே ஸ்தோத்திர தகப்பனே. குற்றம் சொல்கிறவங்க இருக்காங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாத்தையும் கர்த்தர் அதமாக்கி போடும் சாமி. கர்த்தர் எங்களுக்கு முன்பாக இருந்து எல்லாவற்றையும் எங்களுக்கு ஜெயத்தை தாரும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும், ஆசீர்வதியும். செய்தியை கேட்ட உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே எந்தெந்த சூழ்நிலையில இருந்தாலும் பிள்ளைகளை தெய்வ கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் இந்த பிள்ளைகளுக்காக நீர் யாவையும் செய்வீராக. உம்முடைய பலத்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். உமக்கு பயந்து நடக்கட்டும். ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இந்த மனுஷ சக்திகளுக்கு உம்முடைய பிள்ளைகள் பயப்படக்கூடாது தகப்பனே. அது எங்கே போய் நின்னாலும் சும்மா என்னத்தை பேசினாலும் கூட அதுகளுக்கு சூனியமாக தான் பேசுங்க. குறை சொல்கிற பிசாசு, அந்த குறை தன் சகோதரனை குறித்து குறை சொல்லிக்கிட்டே அலைகிறது அந்த பிசாசு. ஆண்டவரே அந்த பிசாசுகள் குறை சொல்லிக்கிட்டே தான் அலையும். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எங்கள் முன்பாக இருக்கிறீர். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு முன்பாக இருக்கிறீர். ஆண்டவரே உம்முடைய பலத்தகரம் பொறுப்பெடுக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தாவே நீர் ஆசீர்வதிப்பீராக. ராஜா நீர் ஆசீர்வதிப்பீராக. செய்தி ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய கரத்தில் 100க்கு 100 ஒப்பு கொடுக்கிறேன். நாம் மாத்திரம் மேம்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவரே நீர் கொடுக்க சொன்ன வார்த்தைகளை நாங்கள் கொடுத்துருக்குறோம். ஆண்டவரே நீர் கர்த்தாவே உங்க நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நன்றி சார்.
உனக்கு என்ன பிரச்சனை?
இப்படி பார்த்தா ஒன்று.
இப்படி வந்து தட்டிக்கிட்டு இருக்கேன்.